ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செல்வம் பெருக குபேரன் வழிபாடு எப்படி பண்ணணும் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். செல்வத்தின் அதிபதியாக திகழ்கின்ற குபேரனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தால் கூட அவரை நினைவூட்டுறது என்னவோ அவருடைய கையில் வச்சிட்ருக்கிற பணமூட்டை தான். பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை தான். இந்த வியாழக்கிழமையில் குபேரனுக்கு குபேர விளக்கு ஏற்றி வழிபடுறவங்களும் உண்டு. இப்படி அவரை போல் நாமும் செல்வபதி ஆகணும் அப்படின்னா வியாழக்கிழமையில் முக்கியமாக வைத்து வழிபட வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பிரம்மதேவருடைய குலத்தில் பிறந்தவங்க ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷணன், குபேரர் ஆகியோர். பிரம்மர் இவர்களுக்கு கொள்ளுத்தாத்தா முறை. இதில் ராவணனும் குபேரனும் தீவிர சிவபக்தர்கள். இவர்களுடைய கடும் தவத்தினால சிவபெருமான் ராவணனுக்கு மனிதரை தவிர வேறு யாராலையும் அவரை அழிக்க முடியாத வரத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி குபேரனுக்கு வடக்கு திசை முழுவதுமே அரசாளும் பதவியை கொடுக்குறாரு. வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கிற குபேர பகவானுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா செல்வத்தையும் கொடுத்து மனிதர்களின் விதிப்பயனுக்கு ஏற்ப கர்ம அடிப்படையில் அவங்களுக்கு செல்வத்தை அளிக்கணும் அப்படின்ற பொறுப்பையும் கொடுக்குறாரு. வடக்கு திசையில் அழகாபுரி என்கிற அற்புத அரண்மனையை விஸ்வகர்மா அவருக்கென பிரத்யேகமாக உருவாக்கி கொடுக்குறாரு. அதில் கம்பீரமாக அமர்ந்து இன்றைய அளவு கூட ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாரு. அவருக்கு கணக்கு பிள்ளையாக நியமிக்கப்பட்டவர்கள் சங்கநிதி மற்றும் பதுமநிதி. இவங்க முறையே தாமரையும் சங்கும் கையில் வச்சிட்டு இருப்பாங்க. எனவே குபேர பூஜை செய்கிற செய்யும் பொழுது தாமரைப்பூ மற்றும் சங்கு இதை வந்து வச்சு தான் பூஜிக்கிறது வழக்கம். தனக்கென எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் ஆற்ற குபேரன் தியாகத்தின் மறு உருவமாக தேவர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. இதனால் தேவர்களுக்கு நிதி அமைச்சராகவும் பொறுப்பேற்க செய்கிறாரு. திருவேங்கடமலையில் காட்சி தருகின்ற வெங்கடாஜலபதியுடைய திருமணத்துக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு உயர்ந்த குபேரனுடைய அருளை நாம் வியாழக்கிழமை தோறும் அவரை வணங்குறதுனால பெற முடியும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேரன் படத்தை வச்சு தாமரை மலர், சங்கு இந்த ரெண்டு பக்கம் வச்சுட்டு நாணயங்களில் அர்ச்சனை செய்யும் பொழுது குபேருடைய மனம் மகிழ் மகிழ்வார். அதனால் நூற்றி எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை இதுக்குன்னு தனியாக எடுத்து வச்சிடணும். பூஜை செய்யும் பொழுது குபேரனுக்கு குபேர விளக்கு ஏற்றி நூற்றி எட்டு நாணயங்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணணும். முக்கியமாக செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம், நாடு நகரங்களை எல்லாம் ஒரு முறை இழந்த பொழுது ஈசன் கிட்ட என்ன செய்வது அப்படின்னு கேட்டார். சிவபெருமானும் நெல்லி மரத்தை வளர்க்க சொல்கிறாரு. நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அதனால நெல்லி மரம் வளர வளர இவருடைய இழந்த சொத்துக்களும் நாடு நகரங்களும் திரும்ப கிடச்சிருச்சு. அதனால குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபடணும் அப்படிங்கிறது ஐதீகம்.
ஒரு
நம்முடைய நியாயமான தியாகம் மிகுந்த செயல்களுக்கு மற்றும் கர்மவினை பயனுக்கு ஏற்ற மாதிரி செல்வத்தை வழங்கக்கூடிய குபேரனை வியாழக்கிழமையில் வழிபாடு செய்து அவருடைய அருளை நம்ம பெறலாம்.